உண்மையிலேயே இன்று வரலாற்று சிறப்பு மிக்க பட்டிமன்றம். காரணம், பட்டிமன்றத்தின் முன்பே நடக்கக்கூடிய ஒரு பட்டிமன்றம். சட்டை வேட்டி அணிந்து வந்த சங்கத்தமிழாக பட்டிமண்டப அறிஞர் பத்மஸ்ரீ தமிழறிஞர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட சபையினருக்கும், நல்ல வரன்களை மட்டும் அறிமுகப்படுத்தாமல் நல்ல வார்த்தை வித்தகர்களையும் தமிழுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் செயல்படக்கூடிய கல்யாண மாலையினுடைய கரஸ்பாண்டன்ட் எங்கள் ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கும்,
இது கரஸ்பாண்டா?
வைஸ் சான்சலர் எங்களுடைய அம்மா மீரா நாகராஜன் அம்மா அவர்களுக்கும்,
இப்போ நம்மெல்லாம் என்ன பேராசிரியர்களா?
நீங்க பிரின்சிபால் இல்ல, முதல்வர் நடுவர் ஐயா அவர்களுக்கும், கூடவே இருக்கக்கூடிய பேராசிரியர் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்
எதிரணியில் பேசும்போது பேராசிரியர் ஃபிசா சலீம் கேட்டாங்க, இந்த பட்டிமன்றத்தை ஏன் மதுரையில் வைக்க வேண்டும், கொடைக்கானலில் வைத்திருக்கலாம் அல்லவா, ஊட்டியில் வைத்திருக்கலாம் அல்லவா?
ம்
மீரா மேமுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காங்க. லீவை பற்றிய தலைப்பு எந்த ஊரில் வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டால், முதல் முதல்ல லீவ் போட்ட ஒரு ஆள் இந்த ஊரில் தான் வாழ்ந்தார். யார் தெரியுமா?
ம் ம்
சிவபெருமான். ஆமாங்க, வந்தி கிழவிக்கு பதிலாக ஆற்றுல மண்ணை போட்டு அடக்கி போகணும். இவர் போகலை, சரியாக வேலை செய்யலை, அப்படி லீவ் போட்டார். அழகர் கல்யாணத்துக்கு வர்றதுக்கு லீவ் போட்டார், சரியான நேரத்துக்கு வந்து சேரல. அப்போ லீவ் எங்கே இருக்கோ அங்கே தானே பேசணும்.
அப்ப லீவு அங்க ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சது.
நான் தெரியாதனமா ரோம்னு சொல்லிட்டேனையா.
உண்மையிலேங்க லீவுனாவே சந்தோஷம்தான். நீங்கள் கோடை விடுமுறைக்கு போகிறத விட விடுமுறை தான் எடுத்துக்கோங்களேன், அதே முதல்ல பெரிய சந்தோஷம். திங்கட்கிழமை காலையில் அடிக்கிற பெல்லுக்கும் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அடிக்கிற பெல்லுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம்
வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுனாவே நாளைக்கு சனிக்கிழமைப்பா, நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி அடுத்த நாள் நகர்வுகளை பற்றி சந்தோஷப்பட்டு கொண்டே நாட்களை கடத்துகிறோம் என்று சொன்னால் அது சந்தோஷம் தானே. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா ஒரு கவிதை எழுதினார். மகாத்மா காந்தியை பார்த்து எழுதினார். காந்தியடிகளே, எது எப்படியோ ஆகஸ்ட் 15 அக்டோபர் 2 உனக்கு நாங்கள் நன்றி சொல்லும் நாட்கள் தான். காரணம், நீ விடுதலை வாங்கி கொடுத்ததற்காக அல்ல, விடுமுறை வாங்கி கொடுத்ததற்காக எழுதினார்.
ம்
ஒரு நாள் வாத்தியார் கிளாஸ்ல பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். நடத்திட்டு இருக்கும்போது 2 உலகப் போர் வந்துருச்சு, 3ஆம் உலகப் போர் ஒன்று வரப்போகுது, வானம் இடிய போகுது, பூமி உடைய போகுது, கடல் கொந்தளிக்க போகுது. தம்பி, இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஆமா சார். வாத்தியாருக்கு சந்தோஷம். ஓ, நம்ம பையன் நம்ம சந்தேகம் கேட்க போறோம். என்னடா கேள்றா, அன்னைக்கு லீவ் விடுவீங்களா சார்?
ம்
அவனுக்கு உலக போரே நடந்தாலும் லீவு தான் முக்கியம். அப்போ விடுமுறை என்பது ரொம்ப முக்கியமானதாக ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உடம்பு, எனக்கு உடம்பு இருக்கான்னு நீங்கள் கேட்காதீங்க, அது வேற. இந்த உடம்பு வேறு, நாம் வேறு. இந்த உடம்புக்குன்னு ஒரு ஓய்வு இருக்குது, மனதனுக்குன்னு ஒரு ஓய்வு கொடுக்கணும், மூளைக்குன்னு ஒரு ஓய்வு கொடுக்கணும். நம்ம நாட்டில் கோடை காலத்தில் விவசாயம் பண்ண மாட்டாங்க, கோடை உழவுன்னு ஒன்று செய்வார்கள். கோடை காலத்தில் மண்ணை புரட்டி போட்டு புரட்டி போட்டு புரட்டி போட்டு உழவு செய்வார்கள். மண் சுவாசிக்கிற கால காரணமும் கூட இந்த கோடை விடுமுறை தான் என்று சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு இல்லை இல்லைன்னு திண்டாட்டம் பேசக்கூடாது.
ம்
அதில் ஆப்போசிட்டில் பேசின ரெண்டு பேரும் பேசினாங்க. கோடையில் வகுப்புகள் நடத்துகிறார்கள், வெக்கேஷனில் நிறையா கிளாஸ் நடத்துகிறாங்க. நல்லா பேப்பர் படிக்கணும். சங்கர் சொன்னா, சங்கர் சொன்னா, சங்கர் நல்லா சொன்னான்னு சங்கரை கேட்டு வந்தே பேசக்கூடாது, படிச்சுட்டு பேசணும். இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? கட்டாயமாக எந்த வகுப்புகளும் நடத்தக்கூடாது என்று சொல்லுகிறார்கள்.
சொல்கிறாங்க, மேனேஜ்மெண்ட் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு மேலே இன்னொன்று சொன்னாங்க, சார் இது செலவு அதிகமாக இருக்குது சார், தம்பி 300 ரூபா பேக்கேஜ் கொடுத்தாலும் கூட அது ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, செலவு அதிகமாக சார், எப்படி சார் போகிறது, ஊட்டிக்கு போக முடியுமா சார், கொடைக்கானலுக்கு போக முடியுமா சார்? ஒன்றும் இல்லை, பணம் இருக்கிறவன் ஊட்டியை பார்க்க போங்க, பணம் இல்லாதவங்க பாட்டியை பார்க்க போங்க.
இது எங்கேயோ வாட்ஸ்அப்பில் பார்த்த மாதிரி இருக்கு.
அதில் இன்னொன்று சொன்னாங்க, இந்த மே மாதத்தில் தான் ரிசல்ட் வருகிறது, ரிசல்ட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. ஏன் நீங்கள் அந்த பையனை, ரிசல்ட் வர்ற பையனை கிராமத்தில் தாத்தா கிட்டையோ பாட்டி கிட்டையோ கொண்டு விட்டீங்க வச்சுங்களேன், டே தம்பி படிப்பு மட்டுமே முக்கியம் இல்லை, படிப்பை தாண்டியும் பல கலைகள் இருக்கின்றன என்பதை அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள்.
ம் ம்
தாத்தா சொல்லிக் கொடுக்காத மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் தான் இவங்க சொல்லிக் கொடுத்துட்டு போறாங்க.
ம்
படித்தவர்கள் பாடம் நடத்துகிறார்கள், படிக்காதவர்கள் பள்ளிக்கூடமே நடத்துகிறார்கள் என்று பல கலைகளை கற்றுக் கொடுக்கும் கிராமங்கள்.
ம்
அதுக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு இப்படி இருந்தால் என்னங்க பண்ண முடியும்? அதில் வேறு பேசினாங்க, நம்ம ஃபிசா சலீம் பேசினாங்க. நான் மாடிக்கு போனேன், துணியை காய போட்டேன், நான் நினச்சிட்டேன் கோடை காலத்தில் எதுக்கு விடுமுறை அப்படின்னு கேட்டாங்க. நடுவர் அவர்களே, தயவு கூர்ந்து பணிவாக நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு உயர்கல்வித்துறையினுடைய செயலாளராகவோ அல்லது அமைச்சராகவோ பதவியை ஒரு நாளைக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏம்மா, நானே பதவி இல்லாமல் உட்காந்துருக்கேன், ஏன் ஏன் அநியாயம் பண்ணுறீங்க?
ஏன்னு கேட்குறீங்களா? எல்லாருமே கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த விழாவை, இந்த கோடை விடுமுறையை, அதில் pattimandram வந்து பேச வந்துட்டு பேசுறது வேதாந்தம், இடிக்கிறது பெருமாள் கோயில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு வேண்டாம்னு சொல்கிறாங்களே, இவர்களுக்கு வகுப்பை வைத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்கள், கல்லூரிக்கு அனுப்புங்கள்.
ம்
அதில் வேற ரெண்டாவதாக பேச்சு பாருங்க, ஹர்ஷிதா பேச்சு பாருங்களேன், சார் எல்லாமே திண்டாட்டம் சார், வர்றது திண்டாட்டம் சார், போகிறது திண்டாட்டம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் சிங்கிளாக வந்திருக்கோம். அந்த பொண்ணு பட்டிமன்றத்தையே கொண்டாடணுங்கிறதுக்காக குடும்பத்தோட குடும்பத்தையே மடியில் கட்டிட்டு வந்திருக்கு. அவங்க அப்பா அம்மா தம்பி எல்லாத்தோட வந்திருக்கு.
அவங்க வெக்கேஷன் இங்கேயா?
பெரியோர்களே, வே இறையன்பு IAS ஐயா அவர்கள் ஒன்று எழுதுகிறார்கள், 10,000 மைல் பயணம் என்கின்ற புத்தகத்திலே ஒரு மனிதன் என்பவன் குறைந்தபட்சம் 10,000 மைல் பயணம் செய்திருக்க வேண்டும் என்று எழுதுகிறார்.
ம் ம்
10,000 புத்தகங்களையாவது படித்திருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். நீங்கள் 10,000 மைல் பயணம் செய்ய வேண்டாம், 10,000 புத்தகங்களை படிக்க வேண்டாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு சென்று உங்களுடைய தாத்தா பாட்டியிடம் பேசுங்கள், அத்தனை அனுபவங்களும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அத்தனையும் தரக்கூடியது இந்த கோடை விடுமுறை தான். அதை நாம் ஏற்றுக்கணும் அல்ல.
பெருமக்களே, இந்த மார்ச் மாதம் வந்துட்டாவே வீட்டில் சமையல் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டால் மனைவிமார்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
மனைவி
எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசு தொகையை குறைச்சு கொள்ளலாம்.
இல்லையா, மற்ற பிழைகள் மன்னிக்கப்படும், இந்த பிழை மன்னிக்கப்படாது.
அதனால எப்போதும் இந்த வாழ்க்கை எப்படிங்கிறது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சியாக இருக்காதுங்க. மகிழ்ச்சியை நாம உருவாக்கி கொள்ளணும், அதுவாக இருக்காது, நம்ம தான் உருவாக்கிக்கணும்.
ம்.
மற்ற விலங்குகள்கிட்ட இருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டுவதை நாம் உருவாக்கி கொள்வது தானே, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த கோடை விடுமுறையில் பல அனுபவங்கள் கிடைக்குங்க. எங்கள் ஊர் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம். மரியாதையாக பேசுவோம், எல்லாத்தையும் மரியாதையாக பேசுவோம். திட்டுறதா இருந்தாங்க கொன்றுவனுங்க, அடிச்சிருவனுங்க, வெட்டிடுவனுங்க, அப்படி தான் பேசுவாங்க, மரியாதையாக பேசுவாங்க. நான் வந்து வேலை நிமித்தமாக வாக்கப்பட்டு சென்னைக்கு வந்துட்டேன்.
இது இப்போ நீங்கள் சொல்லலாம்.
ஆனால் ஊருக்கு போகணும்னு வச்சுக்கங்களேன், எங்கள் ஊர் எவ்வளோ அழகான தெரியுமா. போகும்போதே லீவ் நீங்கள் வழி கேட்டு பாருங்க, எங்கள் ஊருக்கு எனக்கு வழி மறந்து போச்சான்னு கேட்காதீங்க. வேறு வெளியிருந்து வர்றவங்க வழி கேட்டு பாருங்க, நிறுத்தி ஏனுங்க என்னங்க ஆமாங்கன்னு மரியாதையாக காது கினிமையாக வரவேற்பார்கள். அதுலேயும் வந்தீங்க வச்சுங்களேன், அப்படியே வால்பாறை மலை, அந்த மலை சாரலில் போகும்போது ஒரு மலை சாரல் வரும். அப்படியே அணையில் குளிக்கலாம், அணை தண்ணியில் விளையாண்டுட்டு மனசுக்கு அமைதியாக இருக்கணுமா, பக்கத்துலேயே அறிவுத்திருக்கோயில் வாழ்க வளமுடன் அப்படின்னு வேதாத்திரி மகர்ஷியோட எந்த சாதி மதம் எந்த இனங்களையும் கடந்து வேதாந்தத்தையும் சித்தாந்தத்தையும் அனைத்தையும் தாண்டி எல்லாத்துக்கும் பொதுவானது என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மனவள கலை மன்றம் இருக்கிறது. அங்கே வந்து தவம் ஏற்றுங்கள். இத்தனை மட்டுமா, இதெல்லாம் முடிச்சு போட்டு எங்கள் கிராமத்துக்கு வாங்க, என்னுடைய நண்பனோட தோட்டத்துக்கு வாங்க, எல்லாரும் வாங்க, நான் கூப்பிட்டு போறேன். 35 மாடு வச்சிருக்காங்க, என்னை விட பல மடங்கு சம்பாதிக்கிறான். வயித்தெரிச்சல்ல பேசல, வாழ்த்தி தான் பேசுறேன். வாடா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கயிற்று கட்டல் உட்காந்துட்டு இருப்பாங்க. வேப்ப மரம் கொடை பிடிக்கும். வேப்ப மரத்திலிருந்து வேப்பம்பூ இப்பதான் பூத்து வேப்பம்பூ மனம் வரும். அவன் இயற்கை மாடு வச்சிருக்கான், நாட்டு மாடு வச்சிருக்கான். நாட்டு மாட்டு பாலில் எடுத்த மோர் கொடுப்பான். மோர் குடிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஊருக்கே இளநீ கொடுக்குற ஊர் எங்கள் ஊர். அந்த இளநியை போய் செவ்வெளநீ எடுத்து எடுத்து அப்படியே வெட்டி சீவி கொடுப்பான். குடிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நுங்கு கொலை ஒன்று இறக்கி,
ஓசியில் கொடுக்குதுன்னா மோர், இளநீ, நொங்கு எல்லாத்தையும் மொத்தமாகவா ஏன் சாப்பிடுவீங்க?
நட்பு எல்லாத்தையும் கடந்தது. அதையும் தாண்டி நொங்கு கொடுப்பான் பாருங்களேன். நொங்கை வெட்டியெல்லாம் சாப்பிடக்கூடாது, மேலே சீவி 3 கண் இருக்கும், அதில் முக்கண் சிவபெருமான் நினச்சிக்கிட்டு ஆண்டவன் கொடுத்த அற்புத பரிசு நினச்சிக்கிட்டு இந்த பெருவிரலை உள்ளே விட்டு நோண்டி குடிப்போம். அதில் இருக்கிற ஆனந்தமே பெரிய ஆனந்தம். அது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்கலாம், சார் சனி ஞாயிறு லீவ் இருக்குல்ல சார், கோடை விடுமுறையில் மட்டும்தான் சார் நொங்க நோண்டி கொடுக்குறீங்களா சார்? ஒன்றும் இல்லை, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் போகிறதுக்கும் இந்த வெக்கேஷன் லீவில் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள் நான் நோண்டி குடிச்சிக்கிட்டு இருப்பேன். கரெக்டாக ஹெச்ஓடிக்கிட்ட இருந்து ஃபோன் வரும், தம்பி மார்க் லிஸ்ட் அனுப்பிட்டியா அப்படின்னா நான் நுங்க நோண்டுவேனா ஃபோன் நோண்டுவேனா?
ஆனால் இந்த கோடை விடுமுறை என்பது அனைவருக்கும் ஒரு கொடையாக வந்திருக்கிறது. அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு ஏங்க, 18ஆம் நூற்றாண்டுடைய விடிவெள்ளியாக விளங்கிய வள்ளற் பெருமானே கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கடியன் கோடையை கொண்டாடி இருக்கிறார்.
ம். அருமை அருமை.
கோடையில மரங்கள் மட்டும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரவில்லை, கோடை விடுமுறையே உங்களுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
இவ்வளவு ஏங்க, கல்யாண மாலைக்கு வந்துட்டு நான் இப்படி சொல்றேனே, புதுமண தம்பதிகளுக்கு வாழ்க்கையில் ஒரு முறைதான் தேன் நிலவு. ஆனால் இந்த கோடை விடுமுறை வருடா வருடம் வரக்கூடிய தேன் நிலவு, அனைவரும் கொண்டாடுங்கள். என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சொன்னார், வெக்கேஷனை முடிச்சுட்டு வந்து பக்கத்தில் உட்கார்ந்து சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்களேன். என்ன சொன்னார் தெரியுமா? இது போதும், இது தாங்கும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னார்.
ம்.
அந்த விடுமுறையில் எடுத்துக்கொண்ட ஓய்வின் மூலமாக தான் நீங்கள் ஓட இருக்கிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கோடை விடுமுறை கொடையாகத்தான் இருக்கிறது. அதை நாம் எப்போதும் கொண்டாட்டமாகத்தான் கைக்கொள்ள வேண்டும் ஒழிய திண்டாட்டமாக இருக்கக்கூடாது. அதை கொண்டாட்டமாக மாற்றுவதுதான் மனித மனத்தினுடைய பெரும் சிறப்பு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குங்க. பேசாமல் பொள்ளாச்சியில் பிறந்திருக்கலாம். நாட்டு மாட்டு பால், அதில் பண்ண மோர், அதை குடித்து முடிக்குங்குள்ளே இளநீ, அது செவ்வழனி 60 ரூபாயா. குடிச்சு பார்த்தா உலக்கு தண்ணி தான் இருக்குது. நல்ல இளநியெல்லாம் அவங்க வச்சுக்கிறாங்க போல். அது முடியுங்குள்ளே 3 கண் உள்ள நொங்கை சீவி இப்படி விரல் வச்சு, உண்மையிலேயே நொங்கு அப்படி தான் சாப்பிடணும். நான் ரொம்ப படிக்கிற காலத்தில் நான் ஒரு நாளைக்கு 30 நொங்கு சாப்பிட்ருப்பேன். ஆனால் சாப்பாடு சாப்பிட மாட்டேன். அப்போ ஒரு நொங்கு 5 பைசா. எனக்கு ரொம்ப பிடித்த உணவு எது இயற்கையில் கிடைக்கிறதுனா நொங்கு தான். அதெல்லாத்தையும் சொல்லி அவங்க காலேஜில் ஒருத்தர் சொன்னாராம், ஒரு வெக்கேஷனுக்கு போயிட்டு வந்து இது போதும் ஒரு வருஷத்துக்குனாராம். சந்தோஷத்தை சொன்னாரோ செலவை சொன்னாரோ, ஆனால் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். மொத்தத்தில் இந்த அணியே எந்தெந்த ஊருக்கு நாம் வெக்கேஷனுக்கு போகலாம், இவங்க 3 பேரையும் சுற்றுலாத்துறை தங்களது சுற்றுலா சார்பாக மக்கள் மத்தியிலே போய் பரப்புவதற்கு அதிகாரிகளாக நியமிக்கலாம். இப்போ நிறைவு பேச்சாளர் பேச வச்சிருமா? தங்கமுத்து அவர்கள். திண்டாட்டமே.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.